ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே தக் லைஃப் படத்தோடைய ஜிங்குச்சா பாட்டு சும்மா ஜிங்கு ஜிங்குன்னு கிளப்புது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வேறு லெவலில் ஒரு ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி சும்மா கிருட்டு கிருட்டுன்னு 25 மில்லியன் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து என்னடா இது, இந்த பாடல் இந்த அளவுக்கு ஹிட் ஆகுமா அப்படின்ற மாதிரி மொதல் கேட்கும்போது இருந்துச்சு. ரெண்டாவது தடவை கேட்கும்போது கொஞ்சம் ரிப்பீட்டேட்டிவாக வந்துச்சு. மூணாவது தடவை ரொம்ப அடிக்ஷன் ஆகிடுச்சு. நாலாவது தடவை கல்யாண வீட்டில் இந்த பாட்டு தான்டா அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த லெவலுக்கு இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So I am very very happy for that அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, ஸோ பயங்கரமான ஒரு ஹிட்டாக இந்த சிங்குச்சா பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ தக் லைஃப்பில் அடுத்தடுத்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேருந்து இந்த படத்துக்கான ப்ரமோஷன்ஸு எல்லாமே பயங்கரமாக இருக்குது. தெலுங்கு ரைட்ஸ் 25 கோடி ரூபாய்க்கு போயிருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் அப்படி எடுத்துக்கிட்டாலே வேறு லெவலில் ஒரு ஹைப் பண்ணுறதுல கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கவே முடியாது. அடுத்து நம்ம சிம்புவும் கமல் சாரும் வந்து அவ்வளோ தூரம் ரொம்ப பயங்கரமாக பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி இருந்தாங்க. இதில் கமல் சார் வந்து ஸ்பேஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு சிம்புக்கு இந்த ஜிங்குஜாம் பாடலுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இவ்வளவு பாசமாக இருக்கக்கூடிய சிம்பு அண்ட் கமல்ஹாசன் இவங்க மத்தியில் வில்லன் யாருன்னு சொல்லி நேற்று ஒரு டிஸ்கஷன் போயிருந்துச்சு. நீங்கள் நேற்று பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், வீடியோ பார்க்காதவர்களுக்கு சொல்கிறேன். அதில் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, கண்டிப்பாக வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ தக் லைஃப்பில் வில்லன் வந்து அசோக் செல்வனாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஒரு தகவல் கிடச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக் லைஃப்பில் வில்லன் அப்படிங்கிறது ரெண்டு தக்ஸுக்கு இடையில இருக்கிற ஒரு சண்டை அப்படின்ற மாதிரி தான் போக போகுது. ஒன்று வந்து சரியான ஒரு பெரிய ரவுடி, அந்த டைம்லேருந்து அடிச்சு தாங்கிட்டு இருக்க நம்ம கமல் சார். இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வரக்கூடிய ஒரு ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டர்னில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஒரு ஃபீல் குட்டான ஒரு விஷயம் இருக்குது இந்த படத்தின் அப்படிங்கிறது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் சிம்புவுக்கு கமல் சாருக்கும் பயங்கரமான ஒரு ஃபேஸ் ஆஃப் இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. சிம்புவுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கமல் சார் வந்து சிம்புவுக்கு என்னதான் இருந்தாலும் நீங்கள் விட்டுறாதீங்க, அவருக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காராம். So very good. So இப்போ கமல் சார் வந்து அமரன் படத்துக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பயங்கரமாக செலிப்ரேஷன்லாம் பண்ணி சிவகார்த்திகேயன் அவர்கள் கூட இருந்தார்ல. இதே மாதிரி இது புதுசு கிடையாது. கமல் சார் வந்து சின்ன வயசில் இருக்கும் பொழுது அப்போ கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு படம், அது நினச்சிருந்தா கமல் சார் ஹீரோ பண்ணியிருக்கலாம். பட் சத்யராஜா கேஸ்ட் பண்ணுறாரு. கேஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட 121 நாள் ஓடுது அந்த படம். அதில் வந்து அந்த விழாவில் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களை கூப்பிட்டு அழைத்து அவருக்கு வந்து ஒரு விழா எடுத்து பண்ணியிருக்காரு அந்த படத்துக்கு. இப்போ எப்படி அமரன் தனியாக ஒரு இது எடுத்து பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி அப்போவே விருந்து வந்து போட்டிருக்காங்க. ஸோ கமல் சாருக்கு இது புதுசு இல்லை. நம்ம தான் வந்து பேசிகிட்டு இருக்கோம் கமல் சாருக்கு வந்து இதெல்லாம் வந்து என்னடா இது இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற, அது அந்த டைம்லேருந்தே அவர் வந்து அப்படி தான் யங் டேலண்ட்ஸ் யாராக இருந்தாலும் வாய்ப்பு கொடுக்குறாரு அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது. இது எப்போ தெரிஞ்சிச்சுன்னா, சத்யராஜ் அவர்கள் ரீசெண்டாக ஒரு படத்துக்கு வந்து வந்துடும் பொழுது என்ன கமல் சார் நினச்சிருந்தா அவரே பண்ணியிருக்கலாம், நடிக்க விடணும் அவசியமே கிடையாது. பட் எனக்கான அந்த ஸ்பேஸை கொடுத்து எனக்கான ஒரு ஹீரோவுக்கு ஒரு அடையாளம் கொடுத்து வேற லெவல் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தார். அது நல்லா இருந்தது. அடுத்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் ரஜினிகாந்தை பற்றி வந்து பேசியிருந்தாங்க. கமல்ஹாசன் அவர்களை பற்றி ரஜினிகாந்த் அவர்கள் அவங்ககிட்ட பேசும் பொழுது இந்த கூலி படத்தில் நடிச்சிட்டு இருக்கும் பொழுது நிறையா சொல்லுவாராம். இந்த மாதிரி உங்கள் அப்பாலாம் இல்லைன்னா நான் வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுவேன். ஏன்னா ஒரு ஷாட் வந்து இருந்தது, என்ன ரஜினி பண்ண போறீங்கன்னு கேட்டதுக்கு நான் அப்படியே குதிக்க போகிறேன் அப்படின்னாரு. கீழே விழுந்தா என்ன ஆகுறது, நான் போய் ஒரு மெத்தை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு எனக்காக மெத்தை வாங்கிட்டு வந்தார் போய். ஸோ அந்தளவுக்கு என் மேலே பாசம், அதனால எனக்கு உங்கள் அப்பா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. ஸோ ஸ்ருதிஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்பா மாதிரிலாம் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப கேஷுவலான ஒரு இது, ரொம்ப கூலாக பேசிகிட்டு இருப்பார். அப்பா ஸ்பாட்டில் கொஞ்சம் ரொம்ப டென்ஷனாக இருப்பார். ஏன்னா அப்பா அவங்களுக்கு தெரியும், கமல் சார் வந்து எல்லாமே யோசிச்சுட்டு இருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு அந்த ப்ரெஷர் இருக்கும். ரஜினிகாந்துக்கு அப்படி இல்லைல்ல, ஒரு ஹீரோயின் நல்ல ஹீரோயின் போட்டிருப்பாரு, எல்லாருமே பெரிய பெரிய ஆள் இருக்கிறப்ப நம்ம ஜம்முன்னு கொடுத்ததை நடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் பாயிண்ட்ல இருக்கும். ஸோ அந்த பேட்டர்னில் இருக்கும் பொழுது அதெல்லாம் வந்து பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்காது அப்படின்றது ரொம்ப க்ளீனாகவே வந்து புரிஞ்சிருச்சு. ஸோ அதை அழகாக வேரியபிள் பண்ணி நம்ம ஸ்ருதிஹாசன் அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதில் ரஜினிகாந்த் ரொம்ப நேச்சுரலான ஒரு ஆக்டர், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆக்டர் ஃப்ரம் நம்ம கமல்ஹாசன் அவர்களோட அப்படி கம்பேர் பண்ணும் பொழுது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நல்லா இருந்தது. அதாவது இயல்பாக அவங்க வந்து அவங்க அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், அவங்க அப்பா பற்றி தான் பேசணும் அப்படின்றது இல்லாமல் தன் மனசில் இருக்கிறத எங்கள் அப்பா மாதிரி இல்லை, அவர் வந்து கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கார் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கமல் சார் வந்து எப்பயுமே ஒரு திங்கிங்கில் இருப்பார்ல, அதை மீன் பண்ணி அவங்க வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக பார்க்க முடியுது. சரி, செகண்ட் சிங்கிள் தக் லைஃப்பில் மெலடியாங்க, மெலடி. ஸோ அது வந்து 7வது மே ரிலீஸ் ஆக போதான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ விண்வெளி நாயகா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டுனா எனக்கும் வந்து கொஞ்சம் டவுட் ஆகிடுச்சு. ஏன்னா தக் லைஃபோடைய ஜிங்குச்சான் பாடல் வந்து டெல்லியில் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க ஒரு கிருதி மகேஷ்னு சொல்லிட்டு ஒரு ஹாலிவுட்டில் பாலிவுட்லேருந்து ஒரு டான்ஸ் மாஸ்டர், அது உங்களுக்கு தெரியும். ஆனால் கமல் சார் கூட வந்து ஸ்டெப்பு வந்து சொல்லி கொடுத்துருக்காராம். அவர் எப்பயும் வந்து இந்த சாண்டி விக்ரமோட சொன்னார்ல, ஒரு ஸ்டெப்பு நான் போட முடியுது எனக்கே அசர வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டெப்பை போட்டு வந்து முடிப்பார் நம்ம கமல் சார் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி தான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு ஐடியா கொடுத்துருப்பார், ஆனால் ஃபைனல் பண்ணுறது அந்த குருதி மகேஷ் அவங்க தான், ஓகேங்களா. ஆனால் வெளியே சொல்கிறப்ப கமல்ஹாசன் அவர்கள் தான் வந்து இது பண்ணார் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுப்பார். நான் மணிரத்னம் அவர் சொல்லுவார்ல, நீ ஒரு ஷார்ட்டை வைக்கணும்னா நீ 50% அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, மிச்சம் 50% அவர் தான் பார்த்துப்பாரு, நீ 50% பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்ற மாதிரி. அதுதான் கமல் சார், எல்லாமே தெரியும் அவருக்கு அப்படின்றதுனால தான் இந்த ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஸோ மெலடி சாங் எப்படி இருக்க போகுது, ஏஆர் ரஹ்மான் அவர்கள் எப்படி போட்டிருக்க போகிறார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, இந்தியன்3 மீட்டிங் முடிஞ்சிருச்சுங்க. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 5 தக் லைஃப் முடிஞ்சவொடனே ஒரு 2 வாரம் கால் ஷீட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காராம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சங்கர் அவர்கள் கால் ஷீட் அட்ஜஸ்ட் பண்ண போகிறாங்க. இவ்வளோ தான். ஸோ ஜூலையிலே முடிக்கிற மாதிரி இந்தியன்3 இந்த மாதம், இந்த வருஷ இறுதியில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியன்3 நல்ல ஒரு அறிவிப்பு கூடிய விரைவில் வரும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி விண்வெளி நாயகன் சாங் அடுத்த சாங்கான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தீங்க நிறைய பேர். அது இப்போதைக்கு கிடையாது. ஸோ அது வந்து ஆடியோ லான்ச் 16வது மேலே தான் விண்வெளி நாயகா அப்படின்ற மாதிரி அந்த பாடல் ஒளிபரப்பப்படும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஆர்கேஎஃப்ஐ ஒருத்தவங்களுக்கு கிரெடிட் கொடுக்கணும் அப்படின்னா அது வேறு லெவல் பண்ணுவாங்க. என்னென்னா நம்ம இவர் இருக்கார்ல மேஜர் முகுந்த், அவருக்கு ஒரு போஸ்டரு அமரன் சக்ஸஸுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த இதில் அவங்க ஆடியோ சக்ஸஸ் பண்ணாங்கல்ல, அதில் ஒரு சேட்டலைட் இருக்கும்ல, ஒரு வியாபாரம், அந்த காசு வந்ததெல்லாம் ஆர்கேஎஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் முகுந்தோட ஃபேமிலி கொடுத்துருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் நமக்கு தெரிஞ்ச உடனே தலைவன் தலைவன் தான்டா, கமலஹாசன் கமலஹாசன் தான்டா அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு. சரி, அடுத்து வினோதினி அவர்கள், வைத்தியநாதன் அவர்கள், கமல் சார் வந்து அரசியலில் லாங் கேம் விளையாடுறாரு, நமக்கு வந்து அப்படி விளையாட முடியாது அப்படின்ற மாதிரி நேற்று நம்ம பேசியிருந்தோம்ல. அது எதை மீன் பண்ணி சொல்கிறாங்கன்னா, நெளிவு சுழிவு இருந்தால் தான் அரசியலில் முன்னேற முடியும். அதை வந்து கமல் சார் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாரு. எனக்கு அந்த மாதிரி ஒரு பாக்கியமோ ஒரு குடுப்பனையோ கிடையாது. நான் வந்து அப்பப்போ ரியாக்ட் பண்ணிட்டு போயிடுவேன். எனக்கு அவரை மாதிரி ஒரு பொறுமை அப்படின்றது கிடையாது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேபி அது கூட ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி அவங்க கட்சியிலேருந்து விலகிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். கமல் சாரோடைய இந்த அரசியல் நெளிவு சுழிவு அது நமக்கு இன்னும் புரியல. புரிஞ்சவங்க என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து டிஎம்கேக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் அதை வச்சு ஒரு விஷயம் பண்ண போகிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து நியூபர்க் டயக்னோஸ்டிக்ஸ் ஒரு ரிசர்ச் சென்டர், அது அதில் இவரை கூப்பிட்டு கெஸ்ட்டாக வச்சு அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கும் பதில் சொல்லிட்டு இருக்காரு ஆண்டவர். ஏய் என்னப்பா அது தெரியாதது இது எதுவுமே கிடையாதா அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருந்தது. அப்புறம் ஹிட் 3 நானியோடைய படம் மே 1 ரிலீஸ். அப்போ தக் லைஃப் ரிலீஸ் பண்ணால் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க ஒரு கேள்வி. ஆமாம், நான் தக் லைஃப் தான் ப்ரொமோட் பண்ணுவேன், என் படம் அடுத்து தான், நான் தக் லைஃப் தான் ப்ரொமோட் பண்ணுவேன் அப்படின்ட்டாரு. நானே ஷாக் ஆகிட்டேன். டே என்னையா அது மனுஷன், அதுக்கு இப்படியா கமலஹாசன் ஃபேனாக இருக்கணுங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நானி வேறு லெவல். அடுத்து சுந்தர் சி ரஜினிகாந்த் அண்ட் கமல் சாரை பார்த்து நான் ஏன் வியந்து பார்த்தேன்றதை சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, இது வரைக்குமே அவங்க எவ்வளோ பெரிய ஸ்டாரு, இப்போ வரைக்குமே ஒரு படம் அவங்க புக் ஆகுறாங்க, நான் கேட்ட வரைக்குமே அந்த படத்துக்காக அவங்க போடுற அந்த எஃபர்ட் இது வரைக்கும் யாருமே போட்டது கிடையாதுன்ற மாதிரி தகவல். அதனால தான் அவங்க இப்படி இருக்காங்க. அதுலேருந்து நான் வந்து அட்லீஸ்ட் நம்ம டேரக்டரில் கொஞ்சமாச்சும் கொடுக்கணுங்கிறது அவங்கள பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எத்தனை பேரோட இன்ஸ்பிரேஷனாக நம்ம ரஜினி சாரும் கமல் சார் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா. அடுத்து த்ரிஷா அவர்களுடைய ட்ரீம், கமல் சார் கூட நடிக்கணும், மணிரத்னம் அவர்கள் கூட நடிக்கணும், ஏஆர் ரஹ்மான் மியூசிக் நடிக்கணும் அப்படிங்கிறது ட்ரீமாக. மூணுமே ஒட்டக்கா கேட்டு வந்து ஆண்டவன் வந்து பார்த்தீங்கன்னா கையில் கொடுத்து விட்டான், பாத்தியா த்ரிஷா என்ஜாய் பண்ணுமா அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுடைய ட்ரீம் கேம் ட்ரூ அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.